ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்றி ஏழாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார்.
தேவனுடைய ஜனங்கள் உலகின் நான்கு திசைகளிலிருந்தும் அவர்கள் தாபர ஸ்தலத்திற்கு கர்த்தரால் கூட்டிச் சேர்க்கப்பட்டார்கள். அப்படி அவர்கள் சேர்க்கப்பட்ட பொழுது அவர்கள் கடந்து வந்த வனாந்தர பாதை மிகவும் கடினமானதாக இருந்தது. கர்த்தர் அவர்களுக்கு நியமித்திருக்கின்ற ஊரை காணாமல் வனாந்தரத்திலே அவர்கள் அலைந்து திரிந்தார்கள். அந்த வனாந்தர மார்க்கமாக வந்த பொழுது அவர்கள் பசியினாலும் தாகத்தினாலும் ஆத்துமா தோய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். இந்த ஜனத்திற்கு வாக்குத்தத்தம் இருக்கிறது. கர்த்தர் அவர்களை புறப்பட பண்ணினார். ஆனால் வனாந்தர மார்க்கமாக அவர்கள் மிகவும் அலைச்சலோடு கடந்து சென்றார்கள். ஆத்துமா தொய்ந்து போய் கடந்து சென்றார்கள். காலதாமதம் ஆனது நிமித்தம் வருத்தத்தையும் சஞ்சலத்தையும் அடைந்தார்கள். இந்த சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்களை கர்த்தர் விடுவித்தார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலேயும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமும் வெளிப்பாடும் தரிசனமும் உங்களோடு கூட இருக்கின்றது. அவைகளின்படி உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் தம்முடைய காரியங்களை துவக்கி இருப்பார். நீங்களும் அதை நம்பி உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய போகிற காரியங்களை சுதந்திரிக்க புறப்பட்டிருக்கலாம். நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்கு வருத்தங்களும் சஞ்சலமும் ஏற்பட்டு தவித்துக் கொண்டிருப்பீர்களானால் இந்த வார்த்தையை கவனியுங்கள். கர்த்தர் உங்களை இக்கட்டுகளிலிருந்து விடுவித்து தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர உங்களை வழி நடத்தக்கூடியவராயிருக்கிறார். ஆகவே உங்களுக்கு முன்னே இருக்கிற பிரதிகூலங்களையும் தடைகளையும் பார்த்து அஞ்சாமல் கலங்காமல் இவைகளின் நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் நடத்துவார் என்கிற நம்பிக்கையிலே உங்கள் அடிகளை முன்னே வையுங்கள். சூழ்நிலைகள் எதிராக இருக்கும். விசுவாசத்தோடு அடியெடுத்து வைக்கிறவர்களுக்கு சூழ்நிலை வழிவிடும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடல் தடையாக இருந்தது. கர்த்தர் சொன்னபடி அவர்கள் முன்னே சென்றார்கள். செங்கடலிலே வழி திறந்தது. அதுபோல உங்கள் முன்னே இருக்கக்கூடிய குழப்பங்களின் நடுவிலே கர்த்தர் வழி திறப்பார். உங்களை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துக்கு கர்த்தர் பத்திரமாய் கொண்டு சேர்ப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் வாக்கு பண்ணுகிறவரும் அவைகளை எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறதற்கு உண்மையுள்ளவருமாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை நம்பி நாங்கள் புறப்பட்ட பிரயாணத்திலே எங்களை முற்றும் முடியும் நடத்த வல்லமையுள்ளவரும் உண்மையுள்ளவருமாக நீர் எங்களோடு இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு தொடர்ந்து செல்ல எங்களை பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.